எல்லாம் பாடுங்க. ஆணையிட்டபடி எல்லாம் செய்து முடிப்பீர், உம் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற்றுவீர். ஆணையிட்டபடி எல்லாம் செய்து முடிப்பீர், உம் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற்றுவீர். நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை. எல்லாரும் சேர்ந்து ஆணையிட்டபடி எல்லாம் செய்து முடிப்பீர், உம் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற்றுவீர். ஆணையிட்டபடி எல்லாம் செய்து முடிப்பீர், உம் வாக்குத்தத்தங்கள் எல்லாம். ஓ, நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். ஓ, இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும். ஹalleluya, ஹalleluya. இந்த புதிய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரே ப்ராமிஸ்க்கு நம்ம செய்ய வேண்டியது, புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய உடன்படிக்கைக்கும் வித்தியாசம் என்னன்னா, பழைய உடன்படிக்கையில ப்ராமிஸ் இருக்கு, கண்டிஷனும் இருக்கு, வாக்குத்தத்தம் இருக்கு, அதற்கு கண்டிஷன். அதை உங்க பங்குல நீங்க நிறைவேற்ற நீங்க கை கொடுக்கணும். ஆனா புதிய உடன்படிக்கையில ஒரே ஒரு கண்டிஷன் தான், வாக்குத்தத்தம் இருக்கு, இளைப்பாறுதல் நமக்கு வாக்குத்தத்தமாக என்ன பண்ணியிருக்காராம், பண்ணியிருக்காரு. அதற்கு நீங்க பிரயாசப்படுங்க. ஒரு 3 பேரை பார்த்து சொல்லுங்க, ஒரு 3 பேரை பார்த்து நான் சொல்றது அப்படியே அவங்க முகத்தை பார்த்து சொல்லணும். இந்த வருஷத்துல நீங்க அமர்ந்து தான் இருக்கணும். என்னெல்லாம் ஆணையிட்டு இருக்கிறாரோ அதுக்கு உங்க ஹெல்ப் தேவையில்லை. இப்படியே சொல்லுங்க, ஒரு ஆணியும் நீங்க பிடுங்க வேண்டாம்.
ஒன்று நத்திங் டூயிங். அப்படியே இளைப்பாறுதலிருந்து ஒவ்வொன்றா நீங்க பெறும்போது பரலோகம் மகிழ்ச்சியா இருக்கும். ச்சே பாரியா ஒரு இளைப்பாறுதல். நீங்க அப்படியே இப்படி இருக வச்சா ரிசீவ் பண்ணவே முடியாது. மனுஷனுடைய கிரேட்டஸ்ட் நீடு அவனுக்கு துணை. ஆதாம அவனை இளைப்பாறும் போதுதான் ஆண்டவர் ஏவாளை என்ன பண்ணார், அவன்கிட்ட எடுத்து வச்சார். மனுஷனுடைய கிரேட்டஸ்ட் நீடு. அதான் நான் சொல்றேன், நீர் கொடுத்த பெண்ணு அப்படின்ட்டான். அதுக்கு அடுத்த வசனமே நீங்கெல்லாம் ப்ளேம் பண்ணும்போது நீங்க கொடுத்த மாரிசு எதுவும் சண்டை வந்துட்டா, ஆமா நீர் கொடுத்த பெண்ணு தான் எப்படி அப்படின்னு ப்ளேம் பண்றான். இளைப்பாறுதல் இருக்கும்போது கிரேட்டஸ்ட் நீடு எல்லாம் மெட்டாயிருக்கு. பக்கத்தில் ஒரு ஹைஃபை கொடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இளைப்பாறும்போது இந்த வருஷத்துல உங்க கிரேட்டஸ்ட் நீடு என்னங்க? இந்த வருஷத்துல ஆணையிட்டதெல்லாம் எனக்கு எல்லாம் நிறைவேற்றுவார், அவர் நிறைவேற்றுவார். நீங்க செய்ய வேண்டியது அப்படி அவருடைய சமூகத்துல இளைப்பாரி எல்லாம் இந்த வருஷத்துல நடக்கலைன்னு பாருங்க. எல்லாம் சேர்ந்து சொல்லாமா? இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை, ஓ இளைப்பாறுதல் என்னிலும், இளைப்பாறுதல் என் எல்லை, இளைப்பாறுதல் என் எல்லை.
இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலோ.
ஹல்லேலூயா. இப்ப பக்கத்துல கையை பிடிச்சி ஒரு டான்ஸ், இளைப்பாரி டான்ஸ் ஆடுங்க பார்க்கலாம். அப்படியே நின்னுக்கிட்டே டைட்டா இருக்க கூடாது. இளைப்பாறுன்னா அப்படியே ரெஸ்டிங்ல. இங்க பாரு, இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல், ஓ இளைப்பாறுதல், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல். யுத்தங்களும் ஓயும், ஈட்டிகளும் முறியும், ரதங்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்படும். ஏசேக்கு முடியும், சித்னாவும் முடியும், ரெகொபோத் எனக்காக துவங்கப்படும். ஈட்டிகளும் ஓயும், யுத்தங்களும் முடியும், ரதங்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்படும். ஏசேக்கு முடியும், சித்னாவும் முடியும், ரெகொபோத் எனக்காக
துவக்கப்படும்.
எதிர்ப்பவர் என்றும் எனக்கு இல்லை, வழக்காடுவோர் இனி வரும் இல்லை. எதிர்ப்பவர் என்றும் எனக்கு இல்லை, வழக்காடுவோர் இனி. இன்னொரு முறை, எதிர்ப்பவர், எதிர்ப்பவர் எனக்கு இல்லை, வழக்காடுவோர் இனி எவரும் இல்லை. நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும். எல்லாம் கரங்களை உயர்த்தி நீர் சொன்ன சத்தம், உங்க சத்தம் கேட்கணும். ரேராரோ ரேவேனே நீ சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீ. இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல்
என் எல்லை எங்கிலும்,
இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை சூழ்நிலைகள் மாறும், என் தலையும் நிமிரும், பகைத்தோரின் கண்முன்னே உயர்வு வரும்.
எங்கிலும்.
சிறைச்சாலை திறக்கும், சீர்வாழ்வு பிறக்கும், நான் செய்வதெல்லாம் வாய்க்கப்படும். சூழ்நிலைகள் மாறும், என் தலையும் உயரும், பகைத்தோரின் கண் முன்னே உயர்வு வரும். சிறைச்சாலை திறக்கும், சீர்வாழ்வு பிறக்கும், நான் செய்வதெல்லாம்
வாய்க்கப்படும்.
விடைக்கான கேள்விகள் பதில்கள் வரும், தினம் நன்மை தேடி வரும்.
நன்மைகள்
விடைக்கான கேள்விக்கு பதில்கள்
வரும், தினம் தடையில்லா நன்மைகள்
விடைக்கான கேள்விக்கு பதில்கள் வரும், தடையில்லா நன்மைகள்
தேடி வரும்.
நீ சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் தேவன் நீ.
நிறைவேற்றும்
நீ சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல். எல்லா வாயை திறந்து சொல்லுங்க. ஓ, நீ இருதயத்திலிருந்து விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க பார்க்கலாம்.
என்றும்
எல்லா வார்த்தைகளும் ரோ ரே ஃப்ராதோ, நீ சொன்ன நல்வார்த்தை என்றும் தவறாமல் நிறைவேறும்
தேவன் நீ.
இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை இளைப்பாறுதல்
எங்கிலும், என் எல்லை எங்கிலும்.
ஹalleluya, ஹalleluya. இங்க பாருங்களேன், கழுதையுடைய தாடை எலும்பு எதுக்கு பயன்படும் தெரியுமா? கழுதையுடைய தாடை எலும்பு, கழுதையுடைய சவுண்ட், அது எப்படி கழுதை மாதிரி கணக்கு அப்படிம்பாங்களே, அது சவுண்டு கொடுக்கறதுக்கு உதவுது என்னதான்? தாடை எலும்பு தான். ஆண்டவர் அதை எடுத்து பயன்படுத்தினாராம். அதை அபிஷேகிச்சு இவன் கையில இருந்த அபிஷேகத்தை அதை எடுத்து பயன்படுத்தினாராம். என்ன சொல்ல வரேன், உங்க சவுண்டு ரொம்ப முக்கியம். பக்கம் பார்த்து சொல்லுங்க, உங்க சவுண்டை நியூ சவுண்டா மாத்துறாரு ஆண்டவர். சொல்லுங்க, நியூ சவுண்ட்ஸ். உங்க வாயை திறக்கும் போது புது பாடல்களை உருவாகுவாராம். அனாயிண்டிங் அதில் ஆண்டவர் கொடுப்பாரு. நீங்க அறிக்கை பண்றதுல அப்படியே ரொம்ப தீவிரமா இருக்கணுமா? எல்லாம் எவ்வளோ மேக்சிமம் சவுண்ட் உங்களுக்கு இருக்கா? நீங்க கிச்சன்ல இருந்து ஒரு சவுண்ட் வரும் பாத்தீங்களா, ஏல அந்த மாதிரி அந்த சவுண்ட் வரணும். சொல்லுங்க பார்க்கலாம். நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும் என்றும் தவறாமல் நிறைவேற்றும். நீர் சொன்ன சூப்பர். நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும் என்றும் தவறாமல் நிறைவேற்றும். ஓ, நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும் என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். நீர் சொன்ன ரேஃப்ரோ ரேதேனே ரேகாரோ, நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல், இளைப்பாறுதல், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல்
என்னை சுற்றிலும்,
இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல்
என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும்.
செங்கடல்கள் திறக்கும், கன்மலைகள் பிளக்கும், எரிகோக்கள் எனக்காக தகர்க்கப்படும். கட்டுகளும் உடையும், கர்ப்பங்களும் உயிர்க்கும், கண்ணீர்கள் களிப்பாக மாற்றப்படும். செங்கடல்கள் திறக்கும், கன்மலைகள் பிளக்கும், எரிகோக்கள் எனக்காக தகர்க்கப்படும். கட்டுகளும் உடையும், கர்ப்பங்களும் உயிர்க்கும், கண்ணீர்கள் களிப்பாக. ஒரு முறை எல்லாம் சேர்ந்து. செங்கடல்கள் திறக்கும், கன்மலைகள் பிளக்கும், எரிகோக்கள் எனக்காக தகர்க்கப்படும். கட்டுகளும் உடையும், கர்ப்பங்களும் உயிர்க்கும், கண்ணீர்கள் மாற்றப்படும்.
களிப்பாக
தகுதியே இல்லை என சொல்வோர் முன் இன்னும் தரமான உயர்வுகள் எனக்கு அளிப்பீர். தகுதியே சொல்வோர் முன்
இன்னும் தரமான உயர்வு எனக்கு
ஆமென். இங்க பாருங்க, ஒருத்தன் உங்களுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டான்னா ஹோல் பரலோகமே உங்க கூட சேர்ந்துக்கும். எந்த விஷயத்துல தகுதி இல்லைன்னு சொன்னாங்களோ அந்த விஷயத்துல தகுதிப்படுத்துற வரை பரலோகம் சும்மா இருக்காது. நீங்க இளைப்பாறலாம். எந்தெந்த விஷயங்களை நான் செங்கடல்லாம் இன்னும் ஒரு செங்கடல், பழைய செங்கடல் கிடையாது. இது இயற்கையாய் போட்டிருக்கிற எல்லா தடைகளும் உங்களுக்கு மாறும். இந்த வருஷத்துல எல்லாம் பக்கத்துல பா சொல்லுங்க, இயற்கை உண்டாக்குன தடைகள் எல்லா கிரியேஷன் உண்டாக்குன எல்லா தடைகளும் நீங்க போய் நின்னா எல்லா தடைகளும் மாறும், எல்லா தடைகளும் மாறும். அடுத்த பாருங்க, கண்மலைகள் பிளக்கும், எரிகோக்கள் எனக்காக கட்டுகளும் உடையும், கற்பங்கள் உயிர்க்கும், புதுசா பிறக்கும். உங்ககிட்ட இருந்து சொல்லுங்க பார்க்கலாம். New thing will come out of you. ஒரு 3 பேரை பார்த்து சொல்லுங்க, ஹைஃபை கூட சொல்லுங்க, புதுசா பிறக்கும் உங்ககிட்ட இருந்து. New thing. இந்த வருஷத்துல இதுவரை இல்லாதது பிறக்கும், புதுசா பிறக்கும். கண்ணீர்கள் எல்லாம் களிப்பாக மாறும். எல்லாம் கரங்களை உயர்த்தி, செங்கடல்கள் திறக்கும், கண்மலைகள் பிளக்கும், எரிகோக்கள் எனக்காக தகர்க்கப்படும், கட்டுகளும் உடையும், கற்பங்களும் உயிர்க்கும், கண்ணீர்கள் களிப்பாக
மாற்றப்படும்.
செங்கடல்கள் திறக்கும், கண்மலைகள் பிளக்கும், எரிகோக்கள் எனக்காய் தகர்க்கப்படும்,
கட்டுகளும் உடையும், கர்ப்பங்களும் உயிர்க்கும், கண்ணீர்கள் களிப்பாக மாற்றப்படும்.
தகுதியே இல்லை என சொல்வோர் முன் தரமான உயர்வுகள்
இன்னும் எனக்கு அளிப்பீர்.
தகுதியே இல்லை என சொல்வோர் முன்
இன்னும் தரமான உயர்வுகள் எனக்கு அளிப்பீர்.
நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். நீர் சொன்ன ரேஃப்ராதா,
வார்த்தை என்றும் தவறாமல் நிறைவேற்றும்
எல்லா வாய்கள் திறந்து, நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். நீர் சொன்ன நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர்.
வார்த்தை
இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை இளைப்பாறுதல்.
எங்கிலும்,
இன்னொரு முறை. யுத்தங்களும் ஓயும், ஈட்டிகளும் முறியும், ரதங்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்படும். ஏசேக்கு முடியும், சித்னாவும் முடியும்,
துவக்கப்படும்.
யுத்தங்களும் ஓயும், ஈட்டிகளும் ரதங்கள் ஏசேக்கு முடியும், சித்னாவும் முடியும், ரெகொபோத்தை எனக்காக
துவக்கப்படும்.
எதிர்ப்பவர் என்றும்
எனக்கு இல்லை, வழக்காடுவோர் இனி எவரும் இல்லை.
இனி வழக்காடுவோர் இனி வரும், எதிர்ப்பவர் என்றும்
எனக்கு இல்லை, வழக்காடுவோர் இனி எவரும் இல்லை.
ஹல்லேலூயா. அப்படியே வாயை திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். எதிர்ப்பவர், சூப்பர் எனர்ஜில சொல்லுங்க பார்க்கலாம். எதிர்ப்பவர் என்றும் எனக்கு இல்லை, வழக்காடுவோர் இனி எவரும் இல்லை. துஷ்டன் உங்க வழியில வருவதில்லை, துஷ்டன் உங்க வழியிலே வந்து நிற்பதில்லை, துஷ்டன் உங்க கூட்டத்துல வருவதில்லை, துஷ்டன் உங்க வீட்டுக்குள்ள வருவதில்லை. என் பிள்ளைகளுக்கு சொன்ன நல்வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். எல்லா கரங்களை உயர்த்தி கேளுங்க, ஆண்டவரே இந்த வருஷத்துல நீர் நிறைவேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளை குறித்து, என் குடும்பத்தை குறித்து, என் வீட்டை குறித்து, என் சபையை குறித்து, எங்க எல்லாத்தையும் குறித்து நீ சொன்ன எல்லா நல்வார்த்தை நிறைவேறும். இதை நினைச்சு அப்படி பாருங்க பாருங்க. யுத்தங்களும் ஓயும், ஈட்டிகளும் முறியும், ரதங்கள்
சுட்டெரிக்கப்படும்.
ஏசேக்கு முடியும், சித்னாவும் முடியும், ரெகொபோத் எனக்காக துவங்கப்படும். யுத்தங்களும் ஓயும், ஈட்டிகளும் முறியும்,
ரதங்கள் அக்கினியால்
ஏசேக்கு முடியும், சித்னாவும் முடியும், ரெகொபோத்
எனக்காய் துவக்கப்படும்.
எதிர்ப்பவர் என்றும் எனக்கு இல்லை, வழக்காடுவோர் இனி எவரும் இல்லை. எதிர்ப்பவன்
என்றும் எனக்கு இல்லை, வழக்காடுவோர் இனி எவரும் இல்லை.
நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். நீ சொன்ன நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர்.
நல்வார்த்தை
இளைப்பாறுதல்
என்னை சுற்றிலும்,
இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும்,
இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும்.
சொல்லுங்க. சூழ்நிலைகள் மாறும், என் தலையும் நிமிரும், பகைத்தோரின் கண் முன்னே உயர்வு வரும். சூழ்நிலைகள் மாறும், என் தலையும் நிமிரும், பகைத்தோரின் கண் முன்னே
உயர்வு வரும்.
சிறைச்சாலை திறக்கும், சீர்வாழ்வு பிறக்கும், நான் செய்வதெல்லாம் வாய்க்கப்படும்.
வாழ்வு பிறக்கும். நான் செய்வதெல்லாம்
வாய்க்கப்படும்.
விடை காணா கேள்விக்கு பதில்கள் வரும், தடையில்லா நன்மைகள் தேடி வரும்.
தினம்
விடை காணா
கேள்விக்கு பதில்கள் வரும், நன்மைகள் தேடி வரும்.
தடையில்லா ஹல்லேலூயா. உங்களை பார்த்தா எக்கச்சக்க கேள்விகளுக்கு விடை இல்லாத மாதிரி தான் தெரியுது. சொல்லுங்க, உங்க முகத்தை பார்த்தாலே பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஏ அப்பா எத்தனை கேள்விங்க. விடை காணா கேள்விகள் பதில்கள் வரும், தினம் தடையில்லா நன்மை. அப்படியே கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, விடை காணா
பதில்கள் வரும், தினம் தடையில்லா நன்மைகள்
தேடி வரும்.
ஓ விடை காணா கேள்விக்கு பதில்
பதில்கள் வரும், தினம் தடையில்லா நன்மைகள்.
அப்படியே கரங்களை உயர்த்தி, நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீர். நீர் சொன்ன எல்லாரும் அப்படியே ஆராதிங்களேன். ஓ தவறா உங்க சத்தம் கேட்கட்டுமே. ஓஹோ நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் இளைப்பாறுதல் என்னை சுற்றிலும், இளைப்பாறுதல் என் எல்லை
நீ. எங்கிலும்,
இளைப்பாறுதல்
என்னை சுற்றிலும்,
இளைப்பாறுதல்
என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை எங்கிலும், இளைப்பாறுதல் என் எல்லை.
கடைசி முறை ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து, நீர் சொன்ன நல்வார்த்தை நிறைவே என்றும் தவறாமல், ஒன்றும் தவறாமல் நிறைவேற்றுகிறாரா. ஓ நீர் சொன்ன நல்வார்த்தை
நிறைவேறும், என்றும் நிறைவேற்றும்
ரே கிரேஃப்ரா தோரோஹே. நீர் சொன்ன நல்வார்த்தை
நிறைவேறும், என்றும் தவறாமல் நிறைவேற்றும் தேவன் நீ.
எல்லாரும் அப்படியே உட்காந்துக்கோங்க. Please be seated.